Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது குக்கு இயற்கை அங்காடி ராஜேஷ்.
ஆமாம், வணக்கங்கம்மா. வாங்க, நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷங்கம்மா.
வணக்கம் ராஜேஷ். சரிம்மா. குக்கு இயற்கை அங்காடியில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படின்னா நான் உங்களுக்கு அங்கே ஷாப்புக்கே கூட்டிகிட்டு போனால் தான் முடியும். அவங்க வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து இப்போ சமீப காலமாக வந்து நிறைய வீட்லேயே சுத்தமான முறையில் தயாரித்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ என்னென்ன பண்ணுறாங்கன்னு அவங்ககிட்டயே கேட்கலாம். சொல்லுங்க ராஜேஷ்.
வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டோம்னா முறுக்கில் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி பண்ணுறோங்க. மாப்பிள்ளை சம்பா முறுக்குங்க, நம்ம நார்மல் அரிசி murukku, ராகி murukku அந்த மாதிரிங்க. அப்புறம் ரிப்பன் பக்கடாவில் அரிசி பக்கடா, மாப்பிள்ளை சம்பா பக்கடா, ராகி பக்கடா அந்த மாதிரிலாம் போடுறோம். அப்புறம் சிப்ஸில் மரவள்ளி கிழங்கு சிப்ஸுங்க, நேந்திரம் சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு, இந்த கார வகைகளில் மிக்சரு, ராகி மிக்சரு, மாப்பிள்ளை சம்பா மிக்சருங்க, இந்த மாதிரி போடுறோம். அப்புறம் அதெல்லாம் இனிப்பு வகைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லட்டு, அதிரசம், கருப்பட்டி மைசூர் பாக்குங்க, இந்த மாதிரி இனிப்புலேயும் ஒரு நாலஞ்சு வெரைட்டி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க. இது இல்லாமல் நீங்கள் வந்து மில்லட்ஸ் எல்லாமே வச்சுருக்கீங்க இல்லையா?
இது இல்லாமல் எல்லாமே இருக்குங்கம்மா. நம்ம இயற்கை முறையில் விளைஞ்ச எல்லாமேங்க. சிறுதானியத்திலிருந்துங்க பாரம்பரிய அரிசிலாம் எடுத்துக்கிட்டால் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வெரைட்டி பக்கம் இருக்குதுங்க.
சரி.
அந்த மாதிரி அரிசி வெரைட்டி எல்லாமே வச்சுருக்குறோங்க. அது இல்லாமல் சிறுதானியத்துலேருந்து மதிப்பு கூட்டினதுங்க. இப்போ பாஸ்தா, நூடுல்ஸு அந்த மாதிரி வெரைட்டி இருக்குதுங்க. அது இல்லாமல் பருப்பு, தானியம் அந்த மாதிரி அது எல்லாமே இருக்குதுங்க.
அந்த மாதிரி இடியாப்ப வெரைட்டிஸ் இந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்கீங்க.
எல்லாமே இருக்குதுங்க. இடியாப்பம் மாவு இருக்குதுங்க, இடியாப்பங்க.
நான் உங்கள் ஷாப்புக்கு ஒரு நாள் வரேன். உங்கள் எல்லாத்துக்கும் நான் அங்கே கூட்டிகிட்டு போய் அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிறேன்.
கண்டிப்பாக வாங்க.
இன்னைக்கு வந்து நமக்கு தீபாவளி ஸ்பெஷலாக அவங்களோட ஸ்பெஷல் murukku செஞ்சு காட்டுறதுக்காக தான் இன்றைக்கி நான் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். அவங்க வீட்டில் வந்து ரொம்ப சுத்தமான முறையில் ஆள் வச்சு வீட்டில் ரெடி பண்ணுறாங்க. இப்போ அந்த murukku தான் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ ஃபஸ்ட்டு மிளகாய் அரைக்கிறாங்க. மிளகாயை வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கிறாங்க. ஒரு கிலோவுக்கு ஐம்பது கிராம் மிளகாயை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு முறுக்குக்கு அரைச்ச மாவை கொஞ்சம் கூட சேர்த்து அரைக்கிறாங்க. அதே மாதிரி முறுக்குக்கு அரைக்கும்போது இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கிறாங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு அரைச்சாதான் murukku நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம முறுக்குக்கு அரைக்கும்போது புழுங்கல் அரிசிங்க, புழுங்கல் அரிசி ஐயாறு இருபது அரிசி இந்த மாதிரி அரிசி சேர்த்தா தான் murukku நல்லா வரும். இப்போ அரைச்ச அந்த மிளகாய் பேஸ்ட்டை இப்போ அந்த அரைச்சிருக்கிற மாவோடு சேர்த்துட்றாங்க. மிளகாயும் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கிறாங்க. அடுத்ததாக பொட்டுக்கடலைங்க. ஒரு கிலோ அரிசிக்கு முந்நூற்றி ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை சரியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதையும் மிக்சியில் அரைச்சி சலிச்சுக்கிறாங்க.
இப்போ இன்றைக்கி செய்ய போகிற ரெண்டு கிலோ முறுக்குக்கு தேவையான எல்லாமே போட்டு இப்போ நமக்கு பிசைஞ்சு காட்டிட்டு தான் சுட போகிறாங்க. அதாவது ஒரு கிலோ அரிசிக்கு, அதாவது புழுங்கல் அரிசி தான் எடுத்துக்கிறாங்க. புழுங்கல் அரிசியை நல்லா ஊற வச்சுட்டு நைஸாக ஆட்டிடுறாங்க. அதுலேயே உப்பு போட்டு அரைச்சிடுறாங்க.
ஒரு கிலோ அரிசிக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகாய் எடுத்துக்கிறாங்க.
மிளகாயை வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கிறாங்க. மிக்சி ஜாரில் அரைக்கும் போது தனியாக அரைபடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அரைச்சி வச்ச அந்த மாவையும் murukku மாவையும் சேர்த்து கூட போட்டு அரைச்சிட்டு அந்த மாவோட கலந்துடுறாங்க. அதே மாதிரி ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து அதை வந்து நைஸாக அரைச்சிக்கிறாங்க. அவங்க வந்து இன்னைக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பிசையிறது எல்லாத்தையுமே இப்போ நம்ம பார்த்துடலாங்க.
அஞ்சு கிராம் பதினஞ்சு டு இருபது கிராம் வரையும் உளுந்து மாவு போடுவோங்க.
உளுந்து மாவு
வறுத்து அரைச்சி சலிச்ச உளுந்து மாவு.
ம் இப்போ அடுத்ததாக பொட்டுக்கடலை மாவு. பொட்டுக்கடலையும் அரைச்சி சளிச்சு தான் இதில் சேர்க்குறாங்க. ஒரு கிலோவுக்கு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டு கிலோவுக்கு இப்போ பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்காங்க.
ஆமாங்கம்மா.
எள்ளு நம்ம தேவைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்காங்க. ஓமம் இல்லைங்களா?
ஓமம் ஓமம் ரெண்டு ஸ்பூனுங்கம்மா.
ரெண்டு ஸ்பூன் ஓமம்.
பெருங்காயங்க
பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறாங்க. இப்போ வெண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் ரெண்டு கிலோவுக்கே சேர்க்குறாங்க. வெண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதுங்களா?
போதுங்கம்மா.
போதுங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து பிசைஞ்சிடலாம். நீங்கள் அரைக்கும் போதே உப்பு சேர்த்துட்டீங்க இல்லைங்களா?
உப்பு சேர்த்துட்டேங்கம்மா.
அரிசி எவ்வளோ நேரம் ஊற வைப்பீங்க?
ஆறு மணி நேரம் ஊற வைப்பேங்கம்மா.
ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சிருவீங்க.
நைஸாக அரைச்சிக்கோணுங்க.
நீங்கள் கல் உப்பு சேர்க்குறதா இருந்தால் மாவு அரைக்கும் போதே சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்க்குறதா இருந்தால் ஆ
இல்லை, நானும் கல்லுப்பு தாங்கம்மா சேர்த்துவேன். மிளகா அரை கிலோ போட்டு அரைச்சிருவேனுங்க.
சரிங்க.
ரெண்டு கிலோவுக்கு அறுபது கிராம் உப்புங்கம்மா.
ஓ சரி. இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும் இல்லைங்களா?
ம் ஆமாங்கம்மா.
இப்போ பாருங்கள், murukku மாவு இந்த அளவுக்கு பதமாக பிசைஞ்சுக்கிட்டாங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சு murukku சுட போகிறாங்க. இப்போ கடலை எண்ணெய் ஊற்றி தான் சுடுறீங்க இல்லைங்களா?
ஆமாங்கம்மா, கடலெண்ணெய் தாங்கம்மா ஊற்றுவோம்.
சரி, செக்கில் ஆட்டுற எண்ணெய்.
ஆட்டி வச்சுக்குவோங்க. சக்கரை ஆட்டுற எண்ணெய் தான்
இப்போ முறுக்கச்சில் மாவு போட்டீங்க.
போட்டுங்கம்மா.
இந்த மாதிரி ஒரு சாரணிலேயே சுற்றி சுற்றி எண்ணெய்க்குள்ளே எடுத்து போடுறாங்க. நம்ம அதிகமாக செய்யும்போது ரெண்டு மூணு கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கலாங்க.
நல்லா உங்களுக்கு சுற்றி சுற்றி சர்வீஸ் இல்லைங்களா? டக்கு டக்குன்னு
ஆமாங்கம்மா.
எண்ணெயில் போட்ட murukku கொஞ்சம் எண்ணெயை விட்டு கொஞ்சம் மிதந்து வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விடுறாங்க. கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் எடுக்கிறாங்க.
அந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கினோடனே எடுத்துருவீங்க இல்லைங்களா?
ஆமாங்கம்மா. அது கடலெண்ணனால அந்த நுரை கொஞ்சம் நேரம் வந்து தாங்கம்மா நிற்கும்.
கொஞ்சம் வந்துடுறாங்க. இப்போ எடுத்துடலாங்க.
எடுத்துடலாங்கம்மா.
எண்ணெயோட சலசலப்பு அடங்கினோடனே murukku வந்து வெளியில் எடுத்துடுறாங்க. அதில் பாருங்கள், கீழேயுமே வந்து ஒரு வடிகட்டி மாதிரி வச்சுருக்காங்க எண்ணெய் வடிகிறதுக்கு. அந்த மாதிரி தட்டில் தான் வைக்கிறாங்க. இப்போ அடுத்தடுத்த முறுக்குகளையுமே சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதே மாதிரியே சுற்றிட்டு எல்லா முறுக்குகளையும் எண்ணெயில் போட்டு எண்ணெயிலேருந்து கொஞ்சம் மருந்து வந்ததுக்கப்புறமா பெரட்டி விட்டு இந்த மாதிரி பக்குவமாக எடுத்துட்றாங்க.
murukku எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்க.
பார்க்கும்போதே நல்லாயிருக்கு.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லாங்க.
ஆ சரிங்க ராஜேஷ். நல்லா அப்படியே உடைக்கும் போதே நல்லா கிறிஸ்பாக வருதுங்க.
ஓ.
சூப்பராக இருக்குங்கம்மா, ரொம்ப நல்லாயிருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்காங்கம்மா.
நல்லா இருக்குங்க ராஜேஷ். நான் கூட வெண்ணெயெல்லாம் ரொம்ப குறைவான அளவு போட்டு பிசைஞ்சாங்க.
நல்லா இருக்குங்க. ம்
எப்படி இவ்வளோ கம்மியாக போடுறாங்களே, ஒரு பொறுப்பாக இருக்குமா அப்படின்னு நினச்சேன்.
சரி சரிங்க.
பாருங்கள் வியூவர்ஸ், நான் வந்து சாப்பிட்றது உங்களுக்கே சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். நல்ல மொறுமொறுப்பாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே சமயத்தில் எண்ணெயும் கொஞ்சம் கூட குடிக்கலைங்க,
எண்ணெய் இருக்காதுங்க.
எண்ணெய் இருக்காது, எண்ணெய் இருக்காதுங்க, எண்ணெய் இருக்காதுங்க.
எண்ணெயே இல்லைங்க. காரம் உப்பு எல்லாமே அவங்க சொன்ன அளவுகள் திட்டமாக கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக.
நல்லா இருக்குங்க.
சரி.
ராஜேஷ், இன்னும் என்ன நிறைய வச்சுருக்கீங்க போல இருக்கு.
அம்மா, இது வந்து அதிரசத்துக்கு மாவு ரெடியாக இருக்குதுங்கம்மா.
ஆ
இப்போ இது ஒரு ஆர்டருக்காக இப்போ போடணுங்க. அடுத்ததுங்க, அடுத்தது அது ரெடியாக இருக்குங்க.
அடுத்தது ஆ ம்
இது வந்து மாப்பிள சம்பா முறுக்குங்கம்மா.
ம்
இது ஒரு ஆர்டருக்காக செஞ்சு வச்சுருக்குதுங்க.
ம் கையில் தொடும்போதே வந்து எண்ணெயே சுத்தமாக இல்லை.
சரி சரிங்க. இது வந்து உங்களுக்கு மரவள்ளி கிழங்கு சிப்ஸுங்கம்மா.
ம்
இது இப்போ நம்ம கடைக்கு பேக்கிங் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆயிருங்க.
ம் ஆயிரும். ம் நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது.
ஆமாங்க. ம். இப்போ வாங்கம்மா, அடுத்து நம்ம மாப்பிள சம்பா murukku எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்கம்மா.
டேஸ்ட் பண்ணிடலாங்களா? ஓகே.
பண்ணிடலாங்கம்மா, வாங்க. ஆமாம், இது எங்களோட மாப்பிள சம்பா முறுக்குங்க. மாப்பிள சம்பா அரிசிலையும் murukku பண்ணுறோங்க.
ஓ ஆ சரிங்க.
இது சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கம்மா.
அந்த murukku ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
சரிங்கம்மா.
இந்த முறுக்கையும் பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்குங்க.
ம் கொஞ்சம் கூட ஆயிலே இல்லை. ஆனால் வந்து அந்த பொறு பொறுப்பு ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குங்க.
ம் இப்போ மாப்பிள்ளை சம்பாலே வந்து நீங்கள் ரிப்பன் பக்கோடாவும் போடுறீங்க இல்லையா?
ரிப்பன் பக்கோடா போடுறோங்க, மிக்சர் போடுறோங்கம்மா. மிக்சர் போடுறோங்க.
மிக்சர் மாப்பிள்ளை சம்பா அரிசிலேயே கேட்குறவங்களுக்கு போட்டு கொடுப்பீங்க.
ஆமாங்க, போட்டு கொடுக்கலாங்க.
ம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த முறுக்குக்கு போடுற அதே அளவு தான் போட்டு.
அதே அளவு தாங்க.
ம்
ஒரு சிலர் பவுடராக போட்டு பண்ணலாமாங்க. நம்ம பவுடராக இல்லாமல் அரிசியவே அப்படியே ஆட்டி போடுவோம்.
ம் ஊற வச்சு ஆட்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ஊற வச்சு ஆட்டி போட்டுக்கோங்க.
எல்லாமே ரிப்பன் பக்கோடா வந்து ஆட்டி தாங்க.
ஆட்டி தான் செய்கிறீங்க. இங்கே செய்கிற எல்லாமே வந்து ஆட்டி தான் செய்கிறாங்க.
எதுக்குமே.
அதுதான் ஒரு ஸ்பெஷல். நம்ம சாதாரணமாக வந்து மாவை மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொட்டுக்கடலை மாவு இதெல்லாம் போட்டு பிசைவோம். ஆனால் அதை விட வந்து நம்ம எப்பயுமே ஆட்டி செய்கிறது தான் ருசி. அதுவும் எங்கள் கொங்கு ஏரியா ஸ்பெஷல் முறுக்குன்னே சொல்லலாம் இதெல்லாம். அந்த காலத்தில் இப்படி தான் வீட்லையெல்லாம் செய்வாங்க இல்லைங்களா?
சரி சரி. ஆமாங்க, கண்டிப்பாங்க.
அந்த மாதிரி தான் murukku நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சாதா murukku, மாப்பிள்ளை சம்பா murukku இது எல்லாமே தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் அவங்களோட நம்பர் எல்லாமே வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேங்க, ஸ்க்ரீன்லேயுமே உங்களுக்கு கொடுத்துட்றேன். அவங்களோட அட்ரஸும் கொடுக்குறேன். ஷாப் இருக்கிற இடத்துக்கும் நீங்கள் போய் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னங்க ராஜேஷ், அனுப்புவீங்களா எல்லாருக்கும்?
கண்டிப்பாங்க, வாங்கிக்கலாம். எல்லாத்துக்கும் அனுப்பிக்கலாங்க.
மினிமம் எவ்வளோ நீங்கள் அனுப்புவீங்க பார்சல்?
மினிமம் ஆர்டருன்ட்டு இல்லைங்கம்மா. அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம அதை பண்ணி கொடுக்கலாங்க.
இல்லை எவ்வளோ, எத்தனை கிலோலேருந்து நீங்கள் அனுப்புவீங்க? அதுதான் ஒரு கிலோ.
மினிமம் ஒரு கிலோ அந்த ரேஞ்சு அனுப்பலாங்க.
நீங்கள் ஒரு கிலோ கேட்டால் கூட உங்களோட அட்ரஸ்க்கு அவங்க அனுப்பி வைப்பாங்க. ஆனால் முறுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் உடஞ்சிருச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
ம்.
ஏன்னா கொரியரில் அங்கேயும் இங்கேயும் தூக்கி போடும்போது கொஞ்சம் உடையும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ரிப்பன் பக்கோடா பிரச்சனை இல்லை, மிக்சர்லாம் பிரச்சனை இல்லை.
மிச்சரு இது பிரச்சனை இல்லைங்கம்மா. இது மட்டும். ஆமாம்.
அதனால் நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி நமக்கு மிகச்சரியான அளவுகளோட இந்த murukku நமக்கு செஞ்சு காட்டியிருக்காங்க. murukku ரொம்ப அருமையாக இருக்குங்க.
நீங்கள் எங்கள் இடத்துக்கே வந்தது ரொம்ப சந்தோஷங்கம்மா. தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், எல்லாத்துக்குமே நம்ம அனுப்பிச்சி வைக்கலாங்க. நம்ம கடைக்கும் வாங்க அவசியம்.
நல்ல விஷயம் எங்கே நடந்தாலும் இந்த சரசமாக ஷேர் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து இந்த ஒரு நல்ல முறுக்கை உங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். தீபாவளி டைமில் உங்கள் எல்லாருக்கும் இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்.
இவங்களோட குக்கு இயற்கை அங்காடி செங்குந்தபுரம் மூணாவது கிராஸில் கரூரில் இயங்கிட்டு வருதுங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் நேர்லேயும் போய் வாங்கிக்கலாம்.
அவங்களோட தொடர்பு எண், முகவரி எல்லாமே நான் வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸ்க்ரீன்லேயுமே உங்களுக்கு அவங்களோட நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் இந்த murukku தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.